ஏதோ ஒரு மெம்பர்ஷிப்பில் போய் போட்டிருக்கேன். அதான் 799ங்கிறேன். ஏன்னா என்கிட்ட 799லாம் இல்லை, 1199 தான். எப்பா சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. கடைசியாக வந்து நான் லைவை அமர்த்த போகிறேன். நாலே நிமிஷம் இருக்குது. 1199, 1199. Join பண்ணிக்கோ, ஜாயின் பண்ணிக்கோ, ஜாயின் பண்ணிக்கோ. 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க. நாலே நிமிஷம். செல்லக்குட்டி பட்டுக்குட்டிகளா, மெம்பர்ஷிப் வந்தால் என்ன பண்ணுவ? நீ தான் பண்ணுவ, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். நீ தான் பண்ணிக்கிட்டு கிடப்ப. அதில் செல்வகுமார் 399 ஜாயின் பண்ணிக்கோங்க. 399 ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199 special. Thank you, thank you, thank you Arul, thank you. Kiss you, miss you, love you செல்லாக்குட்டி. அக்கா சீக்கிரம் மெம்பர்ஷிப்பு வாங்க. வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கடைசி நிமிடங்கள் உள்ளது. ஜாயின் பண்ணிக்கோ. ஓடியா ஓடியா ஓடியா. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி மெம்பர்ஷிப் இருக்குது. மதுரை பியூட்டி குயின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you Vicky, thank you D செல்லம். கடைசி நிமிஷங்கள், சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓடியாங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிவிட்டு மதுரை பியூட்டி குயின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 12 மணிக்கு live Madurai beauty queen channel membership live. வாங்க வாங்க வாங்க. என்ன ஸ்பெஷல் கௌதம்? ஜாயின் பண்ணிக்கோ, வந்து பாரு ஸ்பெஷலை. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றிடா. Thank you Mani. Mani love you D செல்லக்குட்டி பட்டுக்குட்டி. பாய். கொஞ்சம் வெயிட் பண்ணி இருங்க. வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். Thank you Vijay, thank you, thank you.
Thank you membership join பண்ணதுக்கு. வாங்க மணிகண்ணன் ஹாய். ஏ ஜானே நையாண்டி மேளம், ஜான் அற்புதராஜ் நையாண்டி மேளம். என்னுடைய லைவெல்லாம் தூக்கி நீ ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் போட்டு வச்சுருக்கியா என்ன? உங்ககிட்ட வந்தால் கேட்கணும்னு நினச்சேன். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஆமாம் சுப்பிரமணி, 1199 காமிக்கப்படும். எந்த ஜாயின் பண்ணணும்? 1199 membership live, come membership live. Okay okay. நீங்கள் இன்னும் முடிக்கலையா? முடிக்கணும் முடிக்கணும், ஸ்டார்ட் பண்ணுங்க. இருங்கப்பா வரட்டும். Thank you. 1199 சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ராஜா ஹாய். உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, ஒன்று நம்ம கிழிச்சு தள்ளிடுவேன். அப்படியே அப்படியே ஜாமான் எழுந்திரிச்சு ஜாமான் செத்த நாய்க்கெலாம் ஒரே குஜால தான். முளை சைஸ் என்ன? நில்லுங்கடா முத இவனை வந்து டைம் அவுட் கொடுத்துட்டு வரேன் சிவராமனை. மதுரை பியூட்டி குயின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாவில் என்ன சேனல்? மதுரை நதியான்னு இருக்கும். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. 1199. Thank you thank you thank you Gautham. 1199 இருக்குது, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க, வரேன். எல்லாத்தையும் காட்டுவீங்களா? ஜாயின் பண்ணிக்கோ. 1199 மெம்பர்ஷிப்.